ஸ்ரீ குருபியோ நமக. கங்கா மாதா கி ஜெய். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பாபஹர தசமி, கங்கா தசரா. வைகாசி மாத சுக்லபக்ஷ தசமி தினம் பாபஹர தசமியாகவும் கங்கா தசராவாகவும் கொண்டாடப்படுறது. கங்கையின் அவதார தினமாகவும் இதை கொண்டாடுவர். இந்த நாளில் கங்கையில் நீராடினால் நாம் செய்த 10 வித பாபங்கள் நீங்கும் என்று புராணங்கள் சொல்றது. இந்த தினத்துல பாபங்களை அழிக்க வல்ல பாபஹர ஸ்தோத்திரங்களை ஜபம் பாராயணம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம சக்தி வாய்ந்த தச பாபஹர கங்கா ஸ்துதி பார்க்கலாம். புண்ணிய நதியாம் கங்கையை துதி செய்யும் இந்த ஸ்தோத்திரம் ஸ்காந்த புராணத்துல இருக்கு. மிகவும் அரிதான சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய முந்தைய 10 பிறவிகளில் செய்த பாபங்களை எல்லாம் அழிக்கும், இப்பிறவியில் ஏற்படும் இன்னல்களையும் இடர்களையும் எதிர்நோக்க துணிச்சலான மன ஆற்றலை அருளும் வல்லமை கொண்டது இந்த ஸ்தோத்திரம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். கங்கை பாயும் பகுதிகளில் இந்த கங்கா தசரா விழா கொண்டாடப்படுவது போல ராமேஸ்வரத்திலும் பாபஹர தசமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்மால் காஷி ராமேஸ்வரம் செல்ல இயலாத நிலையில் வீட்டில் உள்ள தண்ணீரில் கங்கையை நினைத்து புனித நீராடினாலும் அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த பாபங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாளில் கங்கை நதியில் புனித நீராடுவதோடு கங்கையை வணங்குகின்றனர். இதனால் நாம் செய்த பாபங்கள் நீங்கும் என்பதோடு நமது முன்னோர்களின் ஆசியும் சேர்ந்து கிடைக்கும். வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்தில் சஞ்சரிக்க, கன்னிராசியில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்க, சுக்லபக்ஷம் தசமி திதி ஒரு புதன்கிழமை நன்னாளில் வியதிபாத யோகம் கூடி வரும் நல்ல நாளில் கங்கை நதி கங்கா மாதா இந்த தேவலோகத்திலிருந்து இந்த புண்ணிய பூமியில் பிரவாகம் செய்ததாக சொல்கின்றன புராணங்கள். தேவலோகத்திலிருந்து கங்கை நதி ஒன்றும் சாதாரணமாக வந்துவிடவில்லை. பகீரதன் செய்த கடும் தவத்தின் பலனாகவே தான் இந்த பூமியில் கங்கையின் பிரவேசம் நிகழ்ந்துள்ளது. புனிதமான கங்கை நதியில் நீராடுவதன் மூலம் நாம் செய்த 10 வித பாபங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதென்ன 10 வித பாபங்கள் என்று கேட்கலாம். மனதாலோ உடலாலோ வாக்காலோ ஒருவரை காயப்படுத்துவதுதான் அந்த 10 வித பாபங்கள். நாம் இந்த 10 விதமான பாபங்களில் ஏதாவது ஒன்றினை நம்மையும் அறியாமல் செய்திருந்தால் அதனை போக்கிக் கொள்ள இந்த பாபஹர தசமியை கங்கா தசரா தினத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கங்கா தசரா தினத்துல அனைவருமே ஒரு முறை கங்கா நதி பூமிக்கு வந்த புராண கதையை அவசியம் கேட்க வேண்டும். அதனால நம்ம ஷார்ட்டா பார்க்கலாம். தேவலோகத்தில் மந்தாகினியாக ஓடும் புண்ணிய நதி பாதாள உலகத்தில் பாகீரதியாகவும் பூமியில் கங்கையாகவும் பாய்ந்து வளப்படுத்துகிறாள். தமது முன்னோர்கள் செய்த பாபங்கள் தீர பல ஆண்டுகள் தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தவர் பகீரதன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் இருந்ததன் பலனாக பூமிக்கு வர சம்மதித்த கங்கை அன்னை தனது வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமானால் மட்டுமே முடியும் என்று கூறினார். சிவனின் சம்மதம் வாங்க மீண்டும் தவம் இருந்தார் பகீரதன். ஒரு வழியாக சிவபெருமானின் சம்மதமும் கிடைக்கவே மகிழ்ச்சியாக பாய்ந்து வந்தாள் கங்கை. தனது ஜடாமுடியால் கங்கையின் வேகத்தை கட்டுப்படுத்தினார் சிவபெருமான். வேகம் குறைந்து அமைதியாக பூலோகத்தில் பாய்ந்தார் கங்கை அன்னை. உடனே பகீரதன் கங்கை அன்னையிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். பாதாள லோகத்தில் உள்ள முன்னோர்களின் அஸ்தியை கரையச் செய்து புனிதப்படுத்திய பின்னர் இந்த பூ உலகத்தில் பாய்ந்து புனிதப்படுத்துவீராக என்று கேட்கவே கங்கை அன்னையும் அவ்வாறே செய்தாள். வைகாசி மாத வளர்ப்பிறையில் கங்கை அன்னை பூமிக்கு வந்து பகீரதனின் முன்னோர்கள் செய்த பாபங்களை நீக்கிய நாள் இந்த பாபஹர தசமி நன்னாள். இன்றைய தினம் இந்த நாளைத்தான் கங்கா தசமியாக வட இந்தியாவில் 10 நாட்கள் கங்கை பாயும் நதிக்கரைகளான காஷி, அலகாபாத், ஹரித்வார், ரிஷிகேஷ் ஆகிய ஊர்கள்ல மிக விமர்சையாக கொண்டாடுகின்றனர். இது இப்படி இருக்க ராவணனை வதம் செய்த ராமபிரான் சீதாதேவி லக்ஷ்மணருடன் ராமேஸ்வரத்தில் கடற்கரை மணலில் லிங்கம் உருவாக்கி வழிபட்டு தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தையும் பாபங்களையும் போக்கிக் கொண்டார். இந்த நாளும் பாபஹர தசமி நாள் அப்படின்னு சொல்றது புராணம். எனவே காசிக்கு போக முடியவில்லையே, ராமேஸ்வரம் போக முடியவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். நம் வீட்டிலிருந்தே புனித நீராடுவோம், பாபங்களை போக்கிக் கொள்வோம். இப்போ நாம ஸ்காந்த புராணத்துல உள்ள தசவித பாபங்களை போக்கும் தச பாபஹர கங்காஸ்துதி பார்க்கலாம். இந்த ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் பக்தியுடன் படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் மனதால், உடலால், வாக்கால் செய்த 10 வழிகளில் செய்த பாபங்களிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு இதோட பலஸ்ருதி சொல்றது. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். தச பாபஹர கங்காஸ்துதி. நம சிவாய கங்காயை சிவதாயை நமோ நமக. நமஸ்தே ருத்ரரூபிண்யை சங்கர்யை தே நமோ நமக. நமோஸ்து விஸ்வரூபிண்யை பிரம்மமூர்த்தியை நமோ நமக. சர்வவேதஸ்வரூபிண்யை நமோ பேஷஜமூர்த்தயே. சர்வஸ்ய சர்வவியாதீனம் பிஷக்ஸ்ரேஷ்டை நமோஸ்துதே. ஸ்தாணுஜங்கம சம்பூத விஷஹந்த்ரை நமோ நமக. போகோபபோகதாயின்யை போகவத்யை நமோ நமக. மந்தாகின்யை நமோஸ்தேஸ்து ஸ்வர்கதாயை நமோ நமக. நமஸ்த்ரைலோக்யபூஷாயை ஜகத்தாத்ரை நமோ நமக. நமஸ்த்ரிசுக்லசம்ஸ்தாயை தேஜோவத்யை நமோ நமக. நந்தாயை லிங்கதாரிண்யை நாராயண்யை நமோ நமக. நமஸ்தே விஸ்வமுக்யாயை ரேவத்யை தே நமோ நமக. பிருஹத்யை தே நமோஸ்தே சுலோகதாத்ராயை நமோ நமக.
நமஸ்தே விஸ்வமித்ராயை நந்தின்யை தே நமோ நமக. பிருத்வை சிவாமிருதாயை ச சுவ்ருக்ஷாயை நமோ நமக. சாந்தாயை ச வரிஷ்டாயை வரதாயை நமோ நமக. புஸ்ராயை சுகதோக்தைத்ரயை ச சஞ்சீவன்யை நமோ நமக. பிரமிஷ்டாயை பிரம்மதாயை துருதகைன்யை நமோ நமக. பிராணதார்த்திப்ரபஞ்சின்யை ஜகன்மாத்ரே நமோஸ்துதே. சர்வபத்பிரதிபக்ஷாயை மங்களாயை நமோ நமக. சரணாகததீனார்த்தபரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சரணாகததீனார்த்தபரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. நிர்லேபாயை துக்கஹந்த்ரை தக்ஷாயை தே நமோ நமக. பராத்பரதரே துப்யம் நமஸ்தே மோக்ஷதே சதா. கங்கே மாமக்ரதோ பூயா கங்கே மே தேவி பிருஷ்டதா. கங்கே மே பரஸ்வயோரேஹி த்வயி கங்கேஸ்து மே ஸ்திதி. ஆதௌ த்வமந்தே मध्ये च सर्वं त्वं गां गते शिवे. त्वमेव मूलप्रकृतिस्त्वाहि नारायणपरा. गङ्गे त्वां परमात्मा च शिवस्तुभ्यं नमः शिवे. य इदं पदति स्तोत्रं भक्त्या नित्यं नरोऽपि या शृणा श्रद्धया युक्तकाय वाक्चित्तसम्भवै दशधा संस्थितै दोषैः सर्वैरेव प्रमुच्यते। इति दशपापहरगङ्गास्तुति सम्पूर्णम्। அனைவரும் இந்த நன்னாளில் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்து மனதாலும் உடலாலும் வாக்காலும் செய்த அனைத்து பாபங்களிலிருந்தும் விடுபடுவோம். சகல சௌபாகியத்துடன் வாழ்வோம். நல்லதே நடக்கும். கங்கா மாதா கி ஜெய். நமஸ்காரம்.